வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜனவரி 13 வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். தான் உயராது மற்றவரது உயர்வை மதிக்கவும் முடியாது, ரசிக்கவும் முடியாது. ஆம் அன்பர்களே, முதல்ல நாம் யாரு, நாம் எங்கிருந்து வந்தோம், மற்றவங்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். சாமிஜி அவர்கள் சொல்வாங்க, உலகில் ரெண்டு வகையான மனிதர்கள் உண்டு. தங்களை பாவிகளாக நினைக்கும் நீதிமான்கள், தங்களை நீதிமான்களாக நினைக்கும் பாவிகள். மனித குல துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி மகரிஷி கூறினது கடவுள் யார் என்பதை தெரிந்து கொள்ளாத அறியாமை, விளைவு தெரியாது செய்யும் செயல்கள், அச்சமுற்றும் அச்சுறுத்தியும் வாழும் தன்மை. ஆகவே நாம் மனிதர்களை ஆத்மஸ்வரூபியாக பார்க்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அங்குலிமாலன் அப்படின்னு புத்தருடைய சீடன் சீடனாக ஆவதற்கு முன்னாடி ஒரு கொலைகாரனாக இருந்தானாமா. 1000 பேரை கொல்வது தான் அவனுடைய நோக்கமே. 999 பேரை கொன்று தீர்த்துட்டான். புத்தர் அவனிடம் போகிறார். எல்லாரும் அவன் அருகில் போகாதீங்க போகாதீங்க, வந்துருங்க, கொன்னுடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தர் தைரியமாக அவர் முன்னாடி போய் நிற்கிறார். அவரை பார்த்த உடனே, நீ போயிடு போயிடு, நான் பக்கத்தில் வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்கிறார். என்னை கொன்னுக்கோ, நான் கொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத ஒரு தடவை செய் அப்படின்னு சொன்னாராம். என்ன சொல்ல போகிற? இந்த பெரிய மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்திலிருந்து ஒரு 4 கிளைகளை ஒடிச்சு போடு அப்படின்னாராம். இது என்ன பெரிய விஷயம், டக்கு டக்குன்னு 4 கிளைகளை ஒடித்து போட்டுட்டானாமா.
உடச்சிட்டியா, மறுபடியும் இந்த கிளைகள் அந்த மரத்திலேயே ஒட்டவையே அப்படின்னாராம். இது எப்படி முடியும்? உடச்ச கிளைகளை எப்படி ஒட்ட வைக்க முடியும் அப்படின்னா. அப்போ தான் சொன்னார், நீ கொல்றது பெருசில்லை, ஒரு உயிர் அப்படிங்கிறத எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத நீ தெரிந்து கொள்ளு. உன்னுடைய கோபத்தினாலும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலையும் நீ உணராது இருக்கிறதன் காரணமாகத்தான், உன்னை நீ உணராத காரணத்தினால்தான் இந்த தவறுகளை செய்கிற. வெட்டி வீழ்த்துவது பலம், இணைப்பது தான் அன்பு அப்படின்னு அதை புரிய வச்சாராமா. அது போல தாங்க நம்மை உணர்ந்து கொண்டால் எல்லோரிடமும் அன்பும் கருணையுமாக தெய்வீகத்தோடு ஒவ்வொரு மனிதரையும் தெய்வமாக மதிக்க அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.